அத்தியாயம் பதின்மூன்று கச்சத்தீவு கைமாறியது. கச்சத்தீவு என்பது தமிழக மீனவர்களின் நம்பிக்கை நட்சத்திரம். அந்த பகுதியில் கிடைக்கும் மீன்களை நம்பியே வாழ்க்கையை நகர்த்திக் கொண்டிருப்பவர்கள். ஆனால் அந்த கச்சத்தீவின் மீது இலங்கைக்கு ஆர்வம் அதிகம். ஆர்வம் என்றால் தனது மீனவர்களை கச்சத்தீவுக்கு அனுப்பி மீன்பிடிக்க வைப்பது அல்ல, கச்சத்தீவையே வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது இலங்கையின் விருப்பம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று ஏப்ரல் மாதத்தில் இலங்கை பிரதமர் சிரிமாவோ பண்டாரநாயகவின் அழைப்பை ஏற்று இலங்கை சென்றார் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி. அப்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு சிரிமாவோ சாஸ்திரி ஒப்பந்தத்தில் விட்டுப்போன நாடற்ற ஒன்றரை லட்சம் பேரின் குடியுரிமை விவகாரம், பாக் நீர்ச்சந்திப்பின் கடல் எல்லையை வகுப்பது, கச்சத்தீவு ஆகிய விவகாரங்கள் குறித்து இருவரும் விவாதித்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று வங்கதேச யுத்தத்துக்குப் பிறகு அண்டை நாடுகளுடன் நெருக்கமான உறவைப் பேண விரும்பிய இந்திரா காந்தி, அதை சாத்தியப்படுத்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்க முடிவு செய்தார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு ஜனவரியில் சிரிமாவோ பண்டாரநாயக இந்தியா வந்து பிரதமர் இந்திரா காந்தியை சந்தித்து பேசினார். விஷயம் தமிழ்நாடு முதலமைச்சர் கருணாநிதியின் கவனத்துக்கு வந்தது. கடிதம் மூலமாக கருத்து கேட்டார் பிரதமர் இந்திரா காந்தி. உடனடியாக அமைச்சர் செ. மாதவன் சகிதம் டெல்லி புறப்பட்ட கருணாநிதி, கச்சத்தீவு இந்தியாவுக்குச் சொந்தமானது என்பதற்கான ஆவணங்களுடன் பிரதமர் இந்திரா காந்தியை சந்தித்தார். ராமநாதபுரம் அரசர் சேதுபதி, கச்சத்தீவில் மீன் பிடிக்கும் உரிமையை குத்தகைக்கு விட்டிருப்பது பற்றிய ஜமீன் நிர்வாகப் பதிவேடுகளை பிரதமரிடம் காட்டிய முதலமைச்சர் கருணாநிதி, தமிழக மீனவர்களின் ஆதாரசக்தியாக இருக்கும் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்படக்கூடாது, அதன் மூலம் தமிழக மீனவர்களின் வாழ்க்கையில் மண் விழுந்துவிடக்கூடாது என்பதை விளக்கினார். சந்திப்போடு நிறுத்திக்கொள்ளாமல் தமிழகம் திரும்பியதும் கச்சத்தீவு தொடர்பான தமிழக அரசின் கருத்தை விளக்கி ஜனவரி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு நீண்ட கடிதம் ஒன்றை எழுதினார். கச்சத்தீவு பிரச்னை குறித்து வெளிநாட்டு இலாகா செயலாளர் கேவல் சிங் என்னுடன் பேச்சு நடத்தியதைத் தொடர்ந்து, எனது இலாகா அதிகாரிகள் கச்சத்தீவு பற்றிய ஆதாரங்களை சேகரித்தார்கள். கச்சத்தீவு இலங்கை அரசுக்கு உட்பட்ட தீவாக ஒருபோதும் இருந்ததில்லை என்று நிரூபிப்பதற்கு தேவையான ஏராளமான ஆதாரங்கள் கிடைத்து உள்ளன. நெதர்லாந்து நாட்டு மன்னருக்கும் கேண்டி அரசருக்கும் இடையே பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தாறில் ஏற்பட்ட ஒப்பந்தம், டச்சு நாட்டிடம் இருந்த கடற்கரை பகுதிகள் இங்கிலாந்து அரசுக்கு மாற்றம் செய்யப்பட்ட ஒப்பந்தம். மார்ச் பதினேழு ஆயிரத்து எழுநூற்று அறுபத்திரண்டில் ஜான் சுரூடர் என்பவர் எழுதிய நினைவுக் குறிப்புகள், டச்சு, போர்த்துகீசிய மன்னர் காலத்து வரைபடங்கள் ஆகிய எல்லா குறிப்புகளும் கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது என்பதை காட்டவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு இம் ஆண்டு வெளியான இலங்கையின் வரைபடத்திலும் கச்சத்தீவு இலங்கையின் ஒரு பகுதியாக குறிக்கப்படவில்லை.
நீண்ட நெடுங்காலமாக தமிழ்நாட்டு கடற்கரை பகுதியில் முத்துக்குளித்தல், சங்கு எடுப்பு ஆகிய உரிமைகள் ராமநாதபுரம் ராஜா உள்பட தென்னிந்திய மன்னர்களுக்கே உரித்தானது என்பதை வரலாற்று ஆதாரங்கள் காட்டுகின்றன. கச்சத்தீவுக்கு செல்லும் பாதையிலும் கச்சத்தீவின் மேற்கு பகுதி கரை ஓரத்திலும் சங்கு எடுக்கும் உரிமை ராமநாதபுரம் ராஜாவுக்கு இருந்தது என்பதை காட்ட ஏராளமான ஆதாரங்கள் இருக்கின்றன. அங்கு சங்கு எடுத்ததற்காக அவர் எந்த காலத்திலும் இலங்கை அரசுக்கு கப்பம் கட்டியது இல்லை. இப்போது கிடைத்து இருக்கும் இந்த ஆதாரங்களைக் கொண்டு கச்சத்தீவு இந்தியாவின் ஒரு பகுதிதான் என்பதை எந்த அகில உலக கோர்ட்டிலும் எடுத்துக்கூறி நிரூபிக்க முடியும் என்று சென்னை சட்டக்கல்லூரியின் ஆராய்ச்சி பிரிவு கருத்து தெரிவித்து இருக்கிறது. எனவே இலங்கை பிரதமர் இந்தியாவுக்கு வரும்பொழுது இந்த ஆதாரங்களை எடுத்துக்காட்டி கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமல்ல என்று நிரூபிக்க முடியும் என்று எண்ணுகின்றேன். இதுதான் தமிழக அரசு அனுப்பிய கடிதத்தின் சாரம். கடித்ததை இந்திரா காந்தி வாங்கி வைத்துக் கொண்டாரே ஒழிய அதில் இருக்கும் அம்சங்கள் பற்றி கொஞ்சமும் கவலைப்படவில்லை. அடுத்தடுத்த காரியங்களை கவனிக்கத் தொடங்கினார் இந்திரா. நிலைமை கைமீறிப்போய்க் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்த முதலமைச்சர் கருணாநிதி அந்த ஒப்பந்தத்தில் இரண்டு ஷரத்துகளைச் சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். தமிழக மக்களை கச்சத்தீவுக்குள் அனுமதிப்பது தொடர்பாக ஒன்றும் தமிழக மீனவர்களை அனுமதிப்பது தொடர்பாக இன்னொன்றும் சேர்க்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார் கருணாநிதி. அதனைத் தொடர்ந்து கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்கும் ஒப்பந்தங்கள் தயார் செய்யப்பட்டன. ஒவ்வொரு ஷரத்தும் நுணுக்கமாக தயார் செய்யப்பட்டது. ஜூன் இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு அன்று இந்தியா இலங்கை இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்தியா சார்பாக பிரதமர் இந்திராவும் இலங்கை சார்பாக இலங்கை பிரதமர் சிரிமாவோ பண்டாரநாயகாவும் கையெழுத்து போட்டனர். அந்த ஒப்பந்தத்தில் இருந்த வாசகங்கள் முக்கியமானவை. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட நீர்ப்பரப்பில் இரு நாடுகளுக்கு இடையேயான எல்லை மற்றும் அவை தொடர்பான சிக்கல்களை நியாயமாகவும் சமமாகவும் தீர்த்து கொள்ளவே இந்த ஒப்பந்தம் என்று தொடக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இரு நாடுகளுக்கிடையே சிக்கலை தீர்க்கும் எண்ணத்துடன் சிக்கல் முழுவதையும் அனைத்து கோணங்களில் இருந்தும் வரலாற்று ஆதாரங்களுடனும் சட்டமுறைகளையும் நோக்கிய பிறகு இந்திய அரசும் இலங்கை அரசும் இந்த ஒப்பந்தத்துக்கு வந்துள்ளன என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு தாரை வார்க்கப்படும் கச்சத்தீவின் அமைப்பு, அதன் எல்லைகள், அவற்றுக்கான உரிமைகள் அனைத்துக்குமான ஷரத்துக்கள் இலங்கைக்குச் சாதகமாகவே உருவாக்கப்பட்டன. அதே சமயம் இந்திய மீனவர்களை திருப்தி செய்யும் வகையில் சில ஷரத்துகள் சேர்க்கப்பட்டன. அவற்றில் முக்கிய ஷரத்துகளை மட்டும் இங்கே பார்க்கலாம். ஷரத்து நான்கு இந்தியா இலங்கை இடையே உறுதி செய்யப்பட்ட எல்லைக் கோட்டில் அந்தந்த நாடுகளின் பக்கம் உள்ள நீர்ப்பரப்பு, தீவுகளின் பரப்பு, கடலின் அடிப்பரப்பு ஆகியவற்றை அந்தந்த நாடுகள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்கு உரிமை உடையவை. தவிரவும் அவற்றின் மீது தத்தமது இறையாண்மையை செலுத்தவும் அந்த நாடுகளுக்கு உரிமை உண்டு. ஷரத்து ஐந்து இந்திய மீனவர்களும் வழிபாட்டுக்கு செல்லும் பயணிகளும் அந்தோணியார் கோவில் திருவிழா இதுநாள்வரை கச்சத்தீவுக்கு வந்து சென்றதைப் போலவே இனியும் வந்து செல்வதற்கு எந்த தடையும் இல்லை.
கச்சத்தீவை அனுபவிக்க சம்பந்தப்பட்ட மீனவர்களுக்கு முழு உரிமை உண்டு. கச்சத்தீவுக்குள் நுழைவதற்கும் புழங்குவதற்கும் சிங்கள அரசிடம் இருந்து எந்தவிதமான பயண ஆவணங்களோ பாஸ்போர்ட் நுழைவு அனுமதிகளோ விசா பெற வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. இதற்காக இலங்கை அரசு எந்தவிதமான நிபந்தனையையும் தமிழக மீனவர்களுக்கு கொடுக்க முடியாது. ஷரத்து ஆறு இந்திய இலங்கை படகுகளும் கப்பல்களும் கச்சத்தீவுக்குச் சென்றுவர என்றும் உள்ள மரபுவழி உரிமைகள் தொடர்ந்து நீடிக்கும். ஷரத்து ஏழு கச்சத்தீவு கடற்பகுதிக்குள் பெட்ரோலியம் இயற்கை எரிவாயு உள்ளிட்ட பல்வேறு வகையான உலோகங்களும் கண்டுபிடிக்கப்பட்டால். கடல் பூமிக்குள் மணல் கனிமம் போன்றவைகளும் கண்டுபிடிக்கப்பட்டால் அவற்றை எடுப்பதற்கும் பயன்படுத்துவதற்கும் அவற்றின் மூலம் கிடைக்கும் வருவாயை பகிர்ந்து கொள்வதற்கும் இந்திய அரசும் இலங்கை அரசும் தங்களுக்குள் கலந்து பேசி ஆலோசனை செய்து இருதரப்புக்கும் இடையே முறையான உடன்பாடுகளைச் செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகே அந்த வளங்களை பயன்படுத்திக் கொள்ளும் உரிமை இரு நாடுகளுக்கும் கிடைக்கும். ஒப்பந்தத்தில் இடம்பெற்ற ஷரத்துகளை மேலோட்டமாக பார்க்கும்போது இந்திய மீனவர்களுக்குச் சாதகமாக இருப்பது போல தோற்றமளித்தபோதும் அவை பெரும்பாலும் இலங்கை மீனவர்களுக்குச் சாதகமாக இருப்பதாகவே தமிழக மீனவர்களும் தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல்வாதிகளும் கருத்து தெரிவித்தனர். இந்த ஒப்பந்தம் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் பலத்த அதிர்வுகளை ஏற்படுத்தியது. கச்சத்தீவு ஒப்பந்தம் புனிதமற்ற ஒப்பந்தம் என்று நாடாளுமன்றத்தில் கண்டனம் தெரிவித்தார் திமுகவின் இரா. செழியன். தாய்நாட்டு பற்றற்ற நாகரிகமற்ற அரசின் செயல் என்றார் திமுகவில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்திருந்த நாஞ்சில் மனோகரன். அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்தார் முதலமைச்சர் கருணாநிதி. ஸ்தாபன காங்கிரசின் பொன்னப்ப நாடார், இந்திரா காங்கிரசின் ஏ. ஆர். மாரிமுத்து, தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியின் மணலி கந்தசாமி, தமிழரசு கழகத்தின் ம. பொ. சிவஞானம், அதிமுகவின் சே. அரங்கநாயகம், முஸ்லிம் லீக்கின் திருப்பூர் மொய்தீன், தமிழரசு கழகத்தின் E. S. Thiagarajan, Forward Bloc A. R. Perumal, Suthanthira கட்சியின் வெங்கடசாமி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தீர்மானம் தயாரானது. இந்தியாவுக்குச் சொந்தமானது என்று நாம் கருதுவதும் தமிழ்நாட்டுக்கு நெருக்கமான உரிமை கொண்டதுமான கச்சத்தீவு பிரச்சினையில் மத்திய அரசு எடுத்துள்ள முடிவை இந்த கூட்டம் விவாதித்து தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வதோடு மத்திய அரசு இதனை மறு பரிசீலனை செய்து கச்சத்தீவின் மீது இந்தியாவுக்கு அரசு உரிமை இருக்கும் வகையில் ஒப்பந்தத்தை திருத்தி அமைத்து தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு அளிக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறது. கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் தீர்மானத்தில் கையெழுத்திட்டனர். ஒருவர் மட்டும் எதிர்ப்பு குரல் எழுப்பினார். போதாக்குறைக்கு கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பும் செய்தார். அவர் அதிமுகவின் அரங்கநாயகம். ஏன்? அவர் விரும்பியது வேறொரு தீர்மானம். ஆம், கச்சத்தீவு விவகாரத்தில் தமிழக அரசு பதவி விலக வேண்டும் என்பதுதான் அதிமுக விரும்பிய தீர்மானம். அதிமுகவுக்கு இனிப்பான தீர்மானம் நிச்சயமாக திமுகவுக்கு வேப்பங்காயாகத்தான் இருக்க முடியும். உடனடியாக கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. அரங்கநாயகம் வெளிநடப்பு செய்துவிட்டார். ஆனாலும் அதிமுக கச்சத்தீவு விவகாரத்தில் மத்திய அரசின் முடிவை எதிர்த்தே நின்றது. கச்சத்தீவுக்காக கச்சை வரிந்து கட்டுவோம் என்று தீர்மானம் நிறைவேற்றிய அதிமுக அதற்காக போராட்டம் நடத்தவும் தயாரானது.
அனைத்துக் கட்சி கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துடன் நிறுத்திக் கொள்ள கருணாநிதி விரும்பவில்லை. திமுக பொதுக்குழுவிலும் தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியது. பிறகு தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் ஒன்றை கொண்டுவந்து தனது அதிருப்தியை அழுத்தம் திருத்தமாக வெளிப்படுத்த விரும்பினார் கருணாநிதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு ஆகஸ்ட் மாதத்தில் அந்த தீர்மானம் நிறைவேறியது. இந்தியாவுக்கு சொந்தமானதும் தமிழ் நாட்டுக்கு நெருங்கிய உரிமைகள் கொண்டதுமான கச்சத்தீவு பிரச்னையில் மத்திய அரசு எடுக்கும் முடிவு பற்றி இந்த பேரவை தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்ளுவதோடு மத்திய அரசு இந்த முடிவை மறு பரிசீலனை செய்து கச்சத்தீவின் மீது இந்தியாவுக்கு அரசுரிமை இருக்கும் வகையில் இலங்கை அரசோடு செய்து கொண்டுள்ள ஒப்பந்தத்தை திருத்தி அமைக்க முயற்சி எடுத்து தமிழ் நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டுமென்று வலியுறுத்துகிறது. எத்தனை கண்டனங்கள், எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை தீர்மானங்கள். ஆனால் எல்லாமே விழலுக்கு இறைத்த நீராக வீணானது. இந்தியாவின் சொத்தான கச்சத்தீவு தமிழக மக்களின் விருப்பத்துக்கு மாறாக இலங்கை அரசுக்கு தாரைவார்க்கப்பட்டது.